ஏண்டி விஜயா, ஏண்டி உனக்கு எப்படி திருமணம்?
என்னடி சொல்லுடி. அடி பாவி, எனக்கு திருமணம் நடந்து இன்றையோட பதிமூணு நாள் ஆகுதுடி.
என்னடி ஏடி சொல்றே?
ஆமா ஆமா. ஏண்டி நானா திருமணமாகி என் மாமியார் வீட்டுக்கு சென்றனோ இல்லையா?
என்னடி? இல்லையா?
என் மாமியார் ஆள்லயே தூக்கு மாட்டின்னு தொங்கறாடி.
ஏண்டி நீ ரொம்ப ராசியானவடி.
என்ன? ஆமா ஆமா.
ஆஹா, கிடையாது.
அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு மறுநாளே என் மாமனார் லாரியில மாட்டின்னு செத்துட்டாண்டி.
அடி பாவி.
ஏண்டி இதை தெரிஞ்ச என் கணவர் என்ன அடிச்சான் பாரு, அவனை நான் சும்மா விடுவனா?
என்னடி அடிச்ச பாரு, விடமாட்டியே.
அவனுக்கு சோத்துல விஷத்தை வச்சு போட்டு தள்ளிட்டு நாளே நாள் தாலி எடுத்துட்டு எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு.
போட்டு தள்ளிட்டு நல்லா இருந்தா சரிடி. ஏண்டி ஜீவிதா, உனக்கு எப்படி திருமணம்?
சொல்லுடி சொல்லுடி. ஏண்டி எனக்கு அடுத்த வாரம் தாண்டி கல்யாணம் சொல்லிருக்காங்க.
அப்படியா?
ஆமாண்டி.
மாப்பிள்ளை யாருடி?
ஏண்டி மாப்பிள்ளை நான் சொல்ல மாட்டேன்டி.
என்ன ஏண்டி சொல்ல மாட்டேன்?
ஏ பார்த்து அவர் மேல கண்ணு வச்சு.
சரி, நீ பேர் சொல்லித்தவள.
என்ன பண்ண? ஆ சொல்லுடி.
அவர் உயரமா இருப்பாரா, குள்ளமா இருப்பாரா, கருப்பா இருப்பாரா, சவப்பா இருப்பாரா?
ஏண்டி
அது யாச்சும் சொல்லுடி.
நெட்டையா இருப்பாரா இல்ல குட்டியா இருப்பாராடி?
ஏ ஏண்டி உயரமா இருப்பாருடி.
கரியன்னு இருப்பாரா?
அவருக்கு ரெண்டு காய்.
என்னடா
அவளுக்கு அவருக்கு ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சா, இப்போ மூணாவதுன்னு சொல்றாடி.
ஆமா ஆமா ஆமா. ஏண்டி அதெல்லாம் போகட்டும்.
சொல்லுடி.
ஏண்டி சிலுக்கு,
அடி சொல்லுடி மினுக்கு.
ஏண்டி உனக்கு எப்படி திருமணம்?
அக்கா அக்கா எனக்கு எப்ப திருமணம் நடக்குன்னு கேக்குறியா?
ஆ ஆமாண்டி
அக்கா என்ன பெண்ணு பார்க்க வந்தாங்க.
வந்தாங்க.
பெண்ணு பார்க்க வந்த ஒரு வாரத்துல எனக்கு திருமணம் வந்து விட்டது அக்கா.
ஏடி சொல்றேன், திருமணம் ஆயிடுச்சா?
ஆமாடி, ஆயிடுச்சுடி.
நல்லா அந்த செஞ்சியோ.
ஆய் கூட சேனக்கு.
ஏண்டி சொப்பன சுந்தரி, ஏண்டி உனக்கு எப்படி திருமணம் தெரியாதுடி.
ஆமா, என்னடி அடி எங்க வீடு எனக்கு தெரியுமா? நான் சொல்லட்டுமா?
என்னடி?
ஏண்டி
ஐயோ ஏன் வாய திறக்காத, என்ன வச்சுட்டு போறானுங்க.
ஏன் ஏய் எங்க வீடு யார் தெரியுமா?
என்னடி ஆ
அடியே ஆயா அடி நீ வர்றாங்க மாட்டேங்கிறே.
பண்றதுல?
அடியே அடியே வெட்டி வாசிக்கிறான் எங்க அண்ணன் பிள்ளை கவி அரசன் அவன் தான் எங்க வீட்டுக்கு.
ஆமா, யாரு? கவி அண்ணனா? ஏண்டி ஒரு அண்ணன்டி.
ஏய் எங்க அண்ணன் பிள்ளை.
டேய், ஏன் அந்த பெண்கள் நம்மளை பார்த்து ஓடுகிறார்கள்?
ஏன் என்ன பார்த்து ஓடல? உன் பெல்லு பார்த்தா ஓடுறாங்க.
நான் பல்லு பாட்டி.
எதுமா அவளுங்க போயிட்டாளுங்க, அவளுங்க நான் கூப்பிடுற மாதிரி.
ஏய் கூப்பிடுறாங்க, கூப்பிடுறா.
ஏய் பொண்ணுங்களா, டேய் ஏய் மொத்த வாங்கடியா, ஏய் உமால வாடியா,
ஏய்
டேய், அட யார் அவன் முட்டு துண்ண பொட்ட?
ஏய் என்ன முட்டை துண்ணு போட்டியா?
டேய், அட யார் அவன் ஆடு வித்த பாடு?
ஓ யார் நானா? எங்க எஜமான் நேத்து அஞ்சு முட்டை துண்ணாரு.
அப்ப அவன் அஞ்சு பொட்டுடா.
ஏய்
அப்ப நீ அஞ்சு போட்டியா? அண்ணியா சரி வீட்டு
யாரு? டேய், அந்த பெண்களை அழைக்கும் போது கை எங்கே செல்லுகின்றது?
இல்ல ஒருத்தவங்களை கூப்பிட்டா வான்னு இப்படி தான் கூப்பிடுவாங்க, வான்னு அப்படியா கூப்பிடுவாங்க.
ஏய் ஆமா, ஆ யாரு கம்பி?
அது வேற மாதிரி அந்த கம்யூனிட்டியா? ஏய் ஒருத்த குண்டியா, ஏய் ஏய் ஒருத்த வாடியா.
ஏய் அட யார் அவன்?
ஓ
அவன் வாய் பாடா வெங்காய வாயா.
ஏய் என்ன
இல்ல அவ பேசுனா புரிஞ்சுது. நீ நாடி ஓத்த தள்ளால புள்ளால நீ நடக்கிறா.
வயதுக்கு பிறந்த ஒண்ணுமே வாய சொல்லடா.
அவ சூத்து பாடுற முந்நூறு கிலோ இருக்குது. யூரியா யூரியா போட்டு வளர்க்குறியா? எப்படி நின்னுங்கிற பாரு, மோட்டு பத்துலாட்டம். ஏய் மொத்த வாடியா.
ஏய் எங்கடா கூப்பிடுற?
ஏய் மொத்த மேல வாடியா. ஐயா கூப்பிடுறேன்.
நான் மேல வந்து வச்சுக்க.
ஐயா உங்க அம்மாலியா என்ன தெரியா?
அடங்கம்மல. ஏய் எடுத்து வச்சு அறுத்துருவேன். உன்னா கடை உன்னாக்க.
ஏய் என்ன மொத்த உங்க அம்மா நக்கற பாடியா.
ஆறு
நான் சூத்து பாட உமாலா நீ.
ஏய்,
அந்த பொண்ணுங்களை இப்படியா கூப்பிட்டா வரமாட்டாங்க.
வரமாட்டார்கள்,
இருக்கிற ஜன கூட்டம் அதிகமாகுது பாரு.
அது இருக்கின்றார்கள்.
கிளம்பே ரொம்ப ரோட்ல உக்காந்துங்கிறாங்க.
ஆமா. ஏய், அப்படியா?
இவங்களை நான் மைக்கில் தான் கூப்பிடணும். மைக் எதுக்கு வச்சுக்கிறாங்க?
எதற்காக?
பேசுறதுக்காக.
யாருக்கு தெரியும் அறிவாள் இவரு.
இது இதை கூப்பிடுற பாரு. ஆல் இந்த ரெடியா மேல வாங்கடி தேவடியா.
ஏய், வரும்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பெல்லனா ஒரு மென்டல் மேன்.
ஏய் ஏய், அழைத்துக் கொண்டு வா, செல்.
அண்ணா கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். வாட்டர் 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 சிப்ஸே வாட்டர் வாட்டரே.
ஏய்
இல்ல எஜமா, நம்ம வர வழியில ஒரு பையன் ஒன்று வித்துருந்தாங்க.
ஏய், என்ன பழம்?
சாப்பிட்டா சாப்பிட்டா பத்து ரூபாய்.
ஏய், அது பேரு சப்போட்டா பழம்டா.
அட தொழுப்பு நீ தான் சொன்ன.
சப்போட்டா பழம்டா அது. ஏய்
இரு இரு.
ஏய், ஒரு நிமிஷம், உங்க ஐயா இவ்வளவு சேர்ந்த கட்சி சிம்மாசனா
ஏ அது மேஸ்திரி வருஷம் விட்டுக்கிறான்.
புடுகிறாங்க.
எதுமா
ஏய், என்னடா?
என்ன இதுல மூணு தொண்டி போட்டுக்கிறாங்க?
எதற்காக?
எதுக்கு தெரியுமா?
எதற்காக?
புசு விட்டா போ.
ஏய், உக்காட்டுமா?
உட்காரு வா. நீ பார்த்து உக்காந்து, நான் பார்த்து உக்காரு உக்காரு உக்காரு.
ஏய், உன்னை கேளுமா? யாரா?
அத பார்த்து உக்காத்துறா, நான் மொத்த பழ மாட்டுறா.
யாரு?
எதுமா உன்னை நான் அசிங்கம் பத்தவனா?
ஏய், எப்பவுமே செய்ய மாட்டான்.
நீ யார்? எப்பேர் பட்டவரு?
எப்படி பட்டரு?
இந்த ஊருக்கு பொட்ட ரவுடி அல்லவா?
யாரு?
கேட்டு ரவுடி அல்லவா?
அப்படி விளக்கமா சொல்லு.
உனக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேன்.
உண்மையா கொடுப்படா, சென்று வாங்க.
உக்காரு ஐயா, உக்கார பாடு. நான் போய் சொல்லுங்க இது. ஏய் அது உங்க அம்மா லவுடி பார். எஜமா பொண்ணுங்களா அவளுங்க தேவடியாளுங்க.
ஏய் ஏய்,
மொத்தம் அடிக்கிறாளுங்கடாங்க.
குழந்தைய பார்த்துடா வார்த்தை பேசுற.
எதுமா எதுமா அந்த பொண்ணுங்களை கூட்டின்னு வர சொன்னியா?
ஏய் ஆமா.
அதை கூட்டின்னு வரலான்னு போறான்.
ஏய்
ஒரு நைட்டி போடுங்கிறான். ஏய் மொத்தம் மேலே போய் ஆடுறாங்க.
டேய் நைன்டியா நைன்டியா நைட் யார் எதுக்கு?
நைட்டி நைட்டி மொத்தம் உனக்கு அதே ஞாபகம் தான் வரும். நைன்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் கட்டிங்கு வரும்.
ஆடா பாவி.
ஆடா மொத்தம் இறந்து பையா. ஏய் காலைல கூட கெஞ்சி கிடக்கலாம் அவங்களை கட்டி வாங்கி.
யாரு நானு? ஆடா பாவி.
எதுமா நைட்டி போடுறாக்கா திட்டுதுன்றான்.
டேய் மறுபடியும் சொல்லு.
நைட்டி போடுறக்கா.
டேய் நைட்டி என்றால் என்ன?
ஓ அடப்பாவி, நைட்டி என்னன்னு தெரியாதா?
சத்தியமா உண்மை எனக்கு தெரியுடா பாவி.
அடப்பாங்க அப்பால.
ஏண்டா?
நைட்னா என்ன தெரியுமா?
ஏய்
வெள்ளைக்காரன் உன் பொண்டாட்டி நைட்ல போறது கண்டுபிடிச்சா நைட்டி.
டேய் வெள்ளைக்காரன் கண்டுபிடித்தது.
ஓ அது என்னவோ வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான், என்னவோ இந்த ஊர் அம்மாங்க தான் கண்டுபிடிச்சா மாரியா.
ஏய் ஏய்
அதை போட்டுன்னு தான் தண்ணி தூக்க போறாங்க, அதை போட்டுக்கணும் தான் நாட்டார் கடைக்கு போறாங்க.
தூக்க போறாங்க போறாங்க.
ஏன்னு கேளு, கடைக்காரன் எட்டி பார்க்கும்.
ஏய் நேரத்தை எட்டி பார்க்க வேண்டாம், விளக்கமா எடுத்து சொல்லு.
அடா காய்கறி கூட எஜமா
ஏய்
பெண்களுக்கு நைட்டி போட்டா அங்க வஸ்திரம் ஓனின்னு ஒண்ணுக்குது.
நைட்டி. ஆமாம், எப்படி போட வேண்டும்?
அது எப்படி போடணும்? இரு இரு வரேன். ஒரு மச்சான் மச்சான் குடு மச்சான் ஹெல்ப் பண்றா. இப்படி தானே போடணும்.
ஆம்.
நம்ம பொண்டாட்டி கூட அப்படி தானே போடுது.
யாரு நம்ம பொண்டாட்டியா?
அடா தப்பா நினைச்சுக்காத.
ஏய் ஐந்து விடம்.
கொஞ்சம் பட்சம் நம்ம எத்தனை வருஷம் ஆட்டாரோம்? ஒரு அஞ்சு வருஷமா ஆட்டாரோம்.
ஆமா, உண்மையாகத்தான்.
உங்க வீட்டுக்கு என்ன கூட்டணும் போனேன்? அண்ணன் யாருன்னு கூப்பிட்டேன், தம்பின்னு யாருன்னு கூப்பிட்டேன், தங்கச்சி யாருன்னு கூப்பிட்டேன்.
நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி, நம்முடைய தங்கச்சி.
அது மாதிரி ஊன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
நல்ல கதையை கேட்டுக்கமா.
ஐயா
ஏமாட்டி அவன் பண்ணாட்டியா அவன் பண்ணியா? டேய் ஏமாட்டி மேல வச்சுடா.
நான் வெசிங்கத்து ஒரே பொண்ணு கூட ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ஒரு கூத்து. மண்ணா துண்டுறது மனுஷன் ஒன்றுமே என்ன எதுமா அந்த அங்க வஸ்திரம் ஓன் எப்படி போடணும்?
உண்மையாகத்தான். ஏய் எப்படி போட வேண்டும்?
இப்படித்தானே போடணும்.
இதுதான் உலக வழக்கம்.
பெண்களே யாரும் தவறா நினைச்சுக்காதீங்க.
ஏய்
அன்னப்பார்வையானது பாலை நீரை வைத்தால் பாலை மட்டும் எடுத்துக்கொண்டு நீரை விட்டு விடுமா?
ஆமாம்.
அது போல நடிகர் சொல்லும் கருத்தை நல்ல கருத்தை மட்டும் எடுத்து கெட்ட கருத்தை விட்டுருங்க.
ஏய்
எதுமா நம்ம பொண்ணு இப்படித்தானே போடணும்.
ஆமா.
அது இப்படி போறது கிடையாது.
எப்படி போடுறாங்க?
இது பாட்டுன்னு புரி ஆடி நடக்கும், அது பாட்டுன்னு அப்படியே ஆடி நடக்கும்.
ஏய் ஏய் ஆகட்டும்.
எதுமா இதை நான் சொல்லிக்கினே வரேன்.
ஏய்
ரெண்டு அக்கா இஸ்து இஸ்து போட்டு கிடக்குது.
ஏய் நாடகத்தை வச்சாங்க.
தவறா நினைச்சுக்காத, நம்ம சொல்ற கருத்து ஏத்துக்கிறாங்க பாரு, அதுவே பெரிய விஷயம்.
ஏய் ஏத்துக்கிறாங்க. ஆகட்டுடா.
எதுமா அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏய்
ஒரு பொண்ணு கூட்டின்னு வர மாதிரி
ஆகட்டும்.
அடி உங்க அம்மா யார் மாடு வாடிங்க.
நான் ஏறு மாடு இல்லப்பா, நான் வண்டி மாடு.
ஏய் மொத்தம் ஏ வாடி மொத்தம் பொலியாருதா.
ஏச்சி வாய் மூடு.
ஏய் வாடியா. ஏய் வண்டிக்கார சொந்தா ஊரு மதுரை. என்ன வாசியாண்டா வா.
ஏச்சி கை மூடு வரும்.
அம்மா என்ன வசிக்க மாட்டானுமா இவங்க. ஏய் அவன் சோத்த பாறான்.
எல்லாம் கூட்டி பாக்குற வேலையாடா உங்களுக்கு.
எது எது வந்தாலும் பேசலாம், கேள்வி உள்ள அனுப்பு.
ஏய் யார்?
ஏய் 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 மூடி கொடுத்தன மட்டும் தேட முண்டா. ஏ புறா போடல. நான் டீ வந்துக்குள்ள டீ வந்துக்குதா?
போடா. யாரு வாடா
இல்ல டீ வந்து தெய்வமே.
யாரு வாடா போடு.
ஓ பியா பியா.
ஐயா.
வணக்கம் சார். மொத்த பேண்ட் கைதுடா. சரிங்க சார், போய் உட்காருங்க சார். உனக்கு திட்டமா சோறு போட்டா உனக்கு புத்தி வரும்.
அதான் எப்படி போடுறாங்க.
Hey, come on please.
என்னடா
Hello madam.
மாலை இல்லப்பா, அலமாரி.
ஆ என் அலமாரில பொருள் கொஞ்சம் வச்சுக்கிட்டா.
ஐயோ அது வேணா எனக்கு.
ஏய் உன் பயிர் என்ன? ஓ ஆ ஏன் என் குண்டுன்னு வச்சுக்கியா?
ஐயா என்னுடைய பையனும் ஐயா நம்பாதீங்க. என்ன குண்டு?
ஆ ஆமா.
நெல்மணி குண்டா? எச்சி வாய மூடு தனியா.
சரி சரி அப்படி தேடியா
ஏய்
ஏம்மா ஒன்றை சொல்லி பழுகுதுமா.
முட்டா சரிடா.
ஏய் உன் பெயர் என்ன?
ஆ ஐயா என் பேரை கேட்டு என் பேரை கேட்டு நீங்க என்ன வேற முடிங்க போறீங்க.
ஓ ஆ ஆ வேற இங்க தான் குபு குபுன்னு வளர்ந்துங்குதா? ஏய் மொத்தம் பேர் சொல்றீங்கன்னா. ஓ ஆ ஏய் கமான்.
ஐயா என்னுடைய பெயரும் வந்து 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 அங்க போகுதுங்க ஒரு சந்தி.
அந்த சந்தில தான் நம்ம எஜமா பேனு போட்டு தண்ணி இல்லாம சுத்தி வந்தோம். இப்ப மச்சான் ஏன் எதுக்கு வரான்னா எங்க உண்மையை நான் சொல்ல போறேன்னு தான்.
எதற்காக? யார் எனக்கு?
ஏம்மா ஏம்மா ஆர்னில ஒரு அரை மணி நேரம் வண்டி நின்னுச்சுமா.
என்னடா? ஆமாண்டா.
இந்த கம்யூனிட்டி எங்களா கூட உக்காந்து கூடாதா?
ஆமா
இவனுக்கு கறி ஆசை, ஏகப்பட்ட ஆசை.
ஆமா ஆமா
போனா அரை கிலோ சிக்கன் பக்கோடா வாங்கணும்.
வாங்கடா.
இல்லை இன்னைக்கு தான் வந்துக்கிறோமே, ஆளுக்கு ரெண்டு பீஸ் கொடுத்தானா.
ஆமா ஆமாண்டா
இவன் குடலா இருக்கும் அப்படியே துண்ணு போட்டுக்கிறாமா. இவனுக்கு ஏத்துக்கத்தான் இருக்கணும், சாப்பிடணும்.
சாப்பிடணும்டா.
ஏமா இவன் ஆர்னில இருந்து கலக்குது பழகுது வயிறு. வண்டி நிப்பாட்டினா ஓனர் எங்க கேட்க பாருங்க, ஊருக்குள்ள நெருங்க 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 ஸ்டேஜ் எங்கன்னு பாக்கலாமா.
ஆ பாக்குறேன்டா.
வண்டி வந்து நிப்பாட்டினாங்களோ இல்லையோ, திபு திபு திபுன்னு ஒன்னா அந்த சந்தில பேனு போட்டுக்கிறாமா.
இல்லையோ
இவன் போனானே இல்லை இந்த ஊருக்காரர்கிட்டயாச்சும் தண்ணி எங்குதுன்னு கேட்டு இல்லை என்கிட்ட கேட்ட.
போனானே. ஆமாண்டா. தோ இவராண்ட கேட்டிருக்கணும்டா.
ஆ பின்ன என்ன பின்ன ஆள் பார்த்துட்டியா?
நல்லவருடா. ஆமாண்டா.
ம் கொடு நம்பர் கொடு, நம்பர் கொடு, வாட்ஸ்அப்பில் விடுவார் அவரு.
ஏச்சி நான் என்ன பார்த்த சனி முடிச்சவனே. அவரு ரொம்ப நல்லவருடா. அவர் தான் சாப்பாடு சாக அடிச்சிடுவேன்.
ஐயோ ஐயோ சரி சரி.
சனியும் படிச்சவனே. என்னடா பேசுற?
ஏம்மா இவன் கைவாதியா உள்ள வந்துட்டுக்கிறான் பழுகுது.
ஆ ஐயோ அது வரை நான்
சத்தியமா சொல்றேன், இந்த மூலையில குறி அச்சுங்குதுமா.
ஆ
எஜமா நீ கைவுனியா இல்லையா?
ஆ டேய், யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
ஓ எஜமா நான் ஒரு சிந்தி, நான் ஒரு சிந்தி கக்குட்ல குந்தி நாத்தம் போற கவில, அந்த நாத்தம் போற கவில அங்கே டப்பா இருந்தும் தண்ணி இருந்தும் சூத்த கழுவவில்லை எஜமா, சூத்த கழுவவில்லை. ஒரே நாத்தம். எஜமா, கைவாத சூத்துக்கு என்னென்ன பேரோ, அது காஞ்ச பிறகு பேக்கத்து யாரோ.
ஏய் டேய் டேய் டேய்,
நீ கைவாத, அதுவா காஞ்சி கொட்டிடும்.
என்ன? ஏய்
சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது. சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது.
ஏய் அசிங்கத்தை போற கரெக்டாக கால் அங்கே தான் இருக்குது. அசிங்கத்தை
ஏய்
ஆண்டவா ஆண்டவா, உச்சு உச்சு நொண்டவா நொண்டவா, சக்காலத்தி மாடு உன் சூட்டல என்ன கேடு.
என்னடா நீ பாட்டுன்னு போயினே இருக்கிற.
ஏய் ஏய், பிடிக்கவில்லையா?
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல எஜமா?
ஏய்
வந்தேன்டா பாலுக்காரன், உன் வீட்டை சுத்தி வேலை போறேன்.
ஏய்.
நான் ஆட்டோக்கார ஆட்டோ.